பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக தனது உயிர், உடல், பொருள் அனைத்தையும் அர்ப்பணித்து மாபெரும் தியாகம் செய்த தேசத்தின் மூத்த தலைவர்களில் முன்னோடி தலைவர்களில் ஒருவராக, குறிப்பாக தென்னகத்திலிருந்து தமிழகத்திலிருந்து மிக உயர்ந்த தலைவராக சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக ஈடுபட்டு முன்னின்ற பெருந்தலைவர், பெரும் தியாகி நம்முடைய வ உ சிதம்பரனார் அவர்கள். பெரும் புகழ்மிக்க வழக்கறிஞராக, மிகப்பெரிய செல்வந்தராக திகழ்ந்தவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இரண்டு கப்பல்களை வாங்கி கப்பலோட்டிய பெருமைக்குரியவர். தமிழர்களால் கப்பலோட்டிய தமிழர் என்று போற்றப்படுபவர். தொடர்ந்து அவருடைய வழக்கறிஞர்களுக்கான பதிவு ரத்து செய்யப்பட்டு, அவருடைய தொழில் முடக்கப்பட்டு, கைது செய்யப்பட்டு, சிறை கோட்டத்தில் அடிக்க அடைக்கப்பட்டு, அங்கே செக்கிழுக்க வைக்கப்பட்டு, தன்னுடைய உடல் நலிந்து நோயும் பற்றி மிக உடல்நலம் குன்றியவராக வந்தார். உடல்நலம் மட்டுமின்றி அவருடைய பொருள் நலமும் குன்றி இறக்கும் தருவாயில் மிக வறுமையில் திகழ்ந்தார், வறுமையில் வாடினார். அப்படி பெரும் செல்வராக இருந்து தன்னுடைய உடல் நலத்தையும் இழந்து பொருளையும் இழந்து தன்னை முழுமையாக தேசத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு வ உ சிதம்பரனார் போன்றவர்கள் செய்த தியாகத்தால் தான் இன்று இந்திய நாடு சுதந்திரத்தை அனுபவிக்கிறது. இந்திய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். அப்படி தன்னையே தேசத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தியாகியான நம்முடைய தியாகி செக்கெழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவருடைய புகழை போற்றும் விதத்தில் காங்கிரஸ் சார்பிலே நானும் சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தன், சங்கரபாண்டியன் மற்றும் நம்முடைய தோழர்கள் இருவரும் காங்கிரஸ் சார்பிலே இங்கே அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். மலரஞ்சலி செலுத்தி மாலை அணிவித்து வணக்கத்தை, அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். அமரர் வ உ சிதம்பரனாருடைய புகழ் என்றென்றும் இந்திய நாடு இருக்கும் வரை, இந்திய மக்கள் இருக்கும் வரை, உலகம் இருக்கிற வரை அவருடைய புகழும் தொடர்ந்து எப்போதும் இருக்கும். வ உ சிதம்பரனாருடைய புகழ் வாழ்க.
இன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு வந்து பல்வேறு நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசு வந்து இன்னைக்கு பதினாறாவது நிதி ஆதிய ஆணைக்குழு வந்து தமிழகத்துக்கு வந்திருக்கு. இதுல நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த நிதி ஆணைய குழு என்பது மத்திய அரசாலே நியமிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தின்படி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சென்று அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருப்பவர்கள், முதலமைச்சரோ மற்ற அரசு அதிகாரிகளையோ அனைத்து கட்சி தலைவர்களையோ பல்வேறு அமைப்புகளையோ எல்லோரையும் சந்தித்து அந்த மாநிலத்திற்கு என்ன குறைபாடு இருக்கிறது, என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகும். அந்த அமைப்பு வழக்கம் போல ஆண்டுதோறும் வருவதைப் போல இந்த ஆண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே நேற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு வரவேற்பு தந்திருக்கிறார், விருந்தளித்திருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளின் சார்பிலேயும் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் சென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான, தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையானவற்றை அவர்களிடத்திலே வலியுறுத்த இருக்கிறார்கள். அவர்களும் நிதிக்குழுவும் கனிவோடும் பரிவோடும் இந்த யோசனைகளை எல்லாம் ஏற்று பரிசீலித்து மத்திய அரசுக்கு உரிய சிபாரிசுகளை பரிந்துரை செய்து தமிழ்நாட்டின் நலனை காக்கிற விதத்தில், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிதியை மேம்படுத்துகிற விதத்தில் சிபாரிசு செய்வார்கள் என்று நம்புகிறோம். அப்படி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
வயநாடு எலெக்ஷன் வயநாடு எலெக்ஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தருமபுரியில விஜய் போட்டியிடுதாரு எப்படி? தருமபுரியில விஜய் போட்டியிடுதாரு, அது எப்படி இருக்கும்?
அரசியல் கட்சின்னு ஆரம்பித்த பிறகு தேர்தலில் போட்டின்னு வந்த பிறகு எங்காவது ஒரு தொகுதியில் போட்டி தான் இடணும். அதனால் அவருக்கு எங்கே வசதின்னு அவர் நினைக்கிறாரோ அல்லது அவர் கட்சி நினைக்குதோ அந்த இடத்துல போட்டியிட போவதாக அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் விஜய் சார்பிலோ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பல்ல. இந்த மாவட்ட தலைவர், அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவருடைய ஆசையோ விருப்பத்தையோ அவர் பேசியதே சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்றும் இல்லை. எல்லாரும் எல்லாரும் போட்டியிடத்தானே வேணும். எல்லா கட்சிகளையும் சார்பிலே போட்டியிடணும், அவரும் போட்டியிடுகிறார்.
வயநாடு எலெக்ஷன் வயநாடு எலெக்ஷன் முடிவுகள் எப்படி இருக்கும்?
போட்டியிடுவது நல்லது தான்.
பிரியங்கா போட்டியிடுறாங்க, காங்கிரஸ் சார்பில் அதை எப்படி பார்க்குறீங்க?
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கே வயநாட்டில் போட்டியிடுகிற போது ஒரு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், முன்னாள் தலைவராக இருந்தார். இப்போ இந்தியாவினுடைய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக கேபினெட் அந்தஸ்தில் அவர் மக்களாலே தேர்வு செய்யப்பட்டு உயர்ந்திருக்கிறார். அவருடைய யாத்திரைகளுக்கு பின்னாலே அவருடைய புகழ், செல்வாக்கு, பெருமை எல்லாம் கூடியிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் வளர்ந்திருக்கிறது. எனவே அவர் போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்ற அந்த தொகுதியில் இப்போது அவருடைய சகோதரி பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். அவரும் இன்றைக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய செல்வாக்குள்ள தலைவர்களிலே ஒருவராக, பொதுச் செயலாளராக திகழ்கிறார். எனவே மாபெரும் வெற்றி அவரும் ராகுல் காந்தி அவர்கள் ஏறக்குறைய நாலு நாலே கால் லட்சம் நாலு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேலே பெற்று வெற்றி பெற்றார். இப்போது சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் ஏறக்குறைய நாலரை ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவார். நாங்கள் நாங்கள்லாம் போயிருந்தோம், ரெண்டு நாள் அங்கே போய் பார்த்தோம். மக்களிடத்தில் அமோக வரவேற்பும் ஆதரவும் இருக்கிறது. அதனால் மிகச்சிறந்த மிகப்பெரிய வெற்றியை சகோதரி பிரியங்கா காந்தி அவர்கள் பெறுவார்கள்.
தமிழகத்தோட மிக மிக மூத்த அரசியல்வாதி நீங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கீங்க, பல்வேறு முக்கிய அரசியல் தலைவர்களோட பயணம் பண்ணியிருக்கீங்க. விஜய் மாதிரி தமிழக வெற்றி கழகம் மாதிரி பல்வேறு நடிகர்கள் சார்ந்த கட்சிகள் தமிழகத்துக்கு வருவதை பத்தி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்? உங்களுக்கு அதை பத்தி சொல்றதுக்கு முழு தகுதி இருக்கிறது அதை பத்தி?
இல்லை, அதாவது வந்து யார் வேணாலும் ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். அதை ஏற்பது மக்களுடைய மனோபாவத்தை, மக்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. மக்களே எஜமானர்கள். ஸோ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற சினிமாவிலிருந்து வரக்கூடிய நடிகர்கள் எல்லாம் எல்லோரும் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது, எல்லோரும் தோற்று போவார்கள் என்றும் சொல்ல முடியாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் போல, என்டிஆர் போல, என் டி ராமராவ் போல வெற்றி பெற்று சரித்திரம் படைத்தவர்களும் இருக்கிறார்கள். அரசியல் கட்சியை பெரிய கூட்டத்தோடு பெரிய அளவிலே தொடங்கி தோற்றவர்களும் இருக்கிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் பெயர்களை சொல்லலாம், தோற்றவர்கள் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அது நாகரிகம் அல்ல, அதனால் பெயர் சொல்லவில்லை. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டிலையும் சரி, பக்கத்தில் கர்நாடகத்தில், ஆந்திரத்தில், இப்படி பல மாநிலங்களில் கட்சி தொடங்கி அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ் பல பேர் தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். ஆக வெற்றி தோல்வி என்பது நாம் ஜோதிடம் கணிக்கவோ ஆருடம் சொல்லவோ முடியாத ஒன்று. அது மக்களின் இதயத்தை பொறுத்தது, மக்களின் விருப்பத்தை பொறுத்தது, மக்களின் எண்ண ஓட்டத்தை பொறுத்தது. எனவே மக்களே எஜமானர்கள், மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், முடிவு செய்வார்கள்.
கஸ்தூரி கைது எப்படி? நடிகை கஸ்தூரி கைது.
வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதன் அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கைகளை அவர் சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டும், சந்திப்பார் என்று நான் கருதுகிறேன்.
அரசியல் அராஜகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வேற முன் வச்சிருக்காங்க.
அது வந்து வழக்கு போட்ட பிறகு அந்த சட்டத்துக்கு உட்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால தான் அவர் நீதிபதி ரிமாண்ட் பண்ணியிருக்கார். நாலு நாள் ஜெயிலில் இருக்கார். அவர் விடுதலை பெற அவர் முயற்சிக்கலாம், அதற்கான சட்ட வகைகளை அவர் நாட வேண்டும். அவர் குற்றவாளியா நிரபராதியா, அவர் பேசியது தவறா சரியா என்பதெல்லாம் நீதிமன்றம் சொல்ல வேண்டிய தீர்ப்பாகும்.
ஒரே ஒரு ஒரே ஒரு கொஸ்டின். தற்போது தமிழக அரசு கூட்டணியில முக்கிய பார்ட்னர் நீங்க. தமிழக கூட்டணியில சலசலப்பு ஏற்படும், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வராதுன்னு எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. காங்கிரஸுடைய ஒரு மிக மூத்த தலைவரா உங்களோட பார்வை என்ன?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லுகிறார், அல்லது அவர் எது எது தேவை என்று அவர் நினைக்கிறாரோ, அவர் கட்சிக்கு எது சாதகமானது என்று நினைக்கிறாரோ அந்த வகையில் அவர் சொல்லுகிறார். கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களில் வருகிற முறையில் என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது. ஏற்கனவே பல வெற்றிகளை நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி போன்றவற்றிலே இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது. அதில் விரிசல் வருவதற்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது. எனவே எங்களுடைய கூட்டணி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த கூட்டணி எதிர்காலத்திலேயும் வெற்றி பெறும். அதற்கான வாய்ப்புகளே பிரகாசமாக உள்ளது.
சரி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசும்போது எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் பேர் வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அதுக்கு வந்து ஸ்டாலின் தலை திமுக தலைவரும் முதலமைச்சரும் பதில் சொன்னாங்க. இருந்த போதிலும் எந்த ஒரு திட்டமும் வந்து உங்க ஆட்சியில செய்யல, நாங்க செஞ்சதுதான், விவாதம் போட்டு மக்கள் மத்தியில பேசுறதுக்கு தயாரான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கேட்டிருக்காரு.
அதாங்க, அது அந்தந்த ஆட்சி இருக்கிற போது, இப்போ பிரச்சனை எம்ஜிஆர் இருக்கிற போது அவர் பேரில் அதிகமாக பேர் சூட்டப்படலை. பட் அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது நிறையா பேர் ஜெயலலிதா திட்டத்தில் வந்து ஜெயலலிதா காலத்திலே சூட்டியிருக்கிறார்கள். அது மாதிரி இப்போ திமுக ஆட்சி காலத்தில் அதனுடைய தலைவராக இருந்த கலைஞருடைய பேரில் அந்த கட்சி சார்பில் நடக்கிற ஆட்சியின் சார்பில் நடக்கக்கூடிய திட்டங்களுக்கு அவர் பேர் சூட்டுவது. இப்படி இங்கே மட்டுமல்ல, ஆந்திராவில் என் டி ராமராவ் பேர் வைக்கிறாங்க, தெலுங்கானாவில் பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி அந்தந்த மாநிலத்தில் கூடிய போற்றுதல் கூடிய தலைவருடைய பெயர்களை அவர்களுக்கு வேண்டிய ஆட்சிகள் இருக்கிற போது அதை வைப்பது சகஜமான ஒன்று தான். இதில் ஒன்றும் புதுமையோ அல்லது இது ஒன்றும் நடக்காத, இதுக்கு முன்னால் நடக்காத ஒன்றோ அல்ல. இது சகஜமாக எல்லா மாநிலத்திலையும் எல்லா ஆட்சிகள் காலத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இல்ல, அவங்க அதை சொல்ல திட்டமே எதுவுமே கொண்டு வரல, எங்க திட்டத்துக்கு தான் பெயர் வச்சிருக்காங்க, விவாதம் பண்ண தயாரான்னு சொல்லி முதலமைச்சர் கேட்கிறாரு.
சரி, இது வாதத்துக்கு அவர் வாதம் பண்ண தயாரானார், உதயநிதி ஸ்டாலின் நான் வாரேன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் பற்றின பிரச்சனை. மொத்தத்தில் வாதம் நடக்காது.
எம்ஜிஆரோட சார் எம்ஜிஆரோட செல்ல பிள்ளையா வளம் வந்தவங்க நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்களா இப்போ? அவங்களோட என்ன வெளிப்பாடு எப்படி இருக்கு எம்ஜிஆர்?
இல்லை, லட்சியத்தில் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எனக்கு ஒரு அரசியல் எனக்கு அடையாளம் தந்தவர், அங்கீகாரம் தந்தவர், என்னை வளர்த்தவர், உருவாக்கியவர், ஆளாக்கியவர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள். எனவே அவர் என்னுடைய குருநாதர். எனக்கு எனக்கு புரட்சி எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் எனக்கு கடவுளுக்கு சமமானவர். எனவே அவரை நான் எப்பவும் தெய்வமாக மதிக்கிறேன், போற்றுகிறேன். பல்வேறு சூழ்நிலைகள் காரணத்தினாலே அரசியலில் வந்து மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டாலும் என்றைக்கும் புரட்சி எம்ஜிஆருக்கு விரோதமாக நான் பேசியதும் இல்லை. புரட்சி எம்ஜிஆருக்கு விரோதமாக இந்த காலத்திலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் நான் செயல்பட்டதும் இல்லை. எதிர்காலத்திலும் எம்ஜிஆருக்கு விரோதமாக செயல்படவும் முடியாது, செயல்படவும் மாட்டேன்.
சார், கடைசியா ஒரு கேள்வி, திட்டங்களுக்கு இந்த மாதிரி பெயர் வைக்கிறது சரியா தவறா?
இல்லை, சரியாக தவறாங்கிறது இல்லை. அந்தந்த ஆட்சி காலத்தில் அவங்கவுங்க அந்த மாதிரி பேர் ஏற்கனவே வச்சுருக்காங்க, இப்பவும் வைக்கிறாங்க, எதிர்காலத்துலையும் இப்படி வைப்பாங்க. அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது.